இந்த முத முத ராக்கெட் அனுப்புனது 1979ல லான்ச் வெஹிக்கிள் அனுப்பணும். அப்துல் கலாம் சார் அவர் தான் ப்ராஜெக்ட் டைரக்டர். இப்போ வந்து ஜனவரி 29வது இந்த 2025ல 100வது லான்ச் வெஹிக்கிள் ஸ்ரீஹரிகோட்டாயிலிருந்து அனுப்பணும். அனுப்பி அதுல ரொம்ப பயங்கர சக்சஸா அதை அனுப்பணும். அது ஒரு அடுத்த ஒரு அச்சீவ்மெண்ட். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் இருக்கு. ஈவன் இன்னை கூட பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமாட்டு மகேந்திரிலிருந்து ஒரு ஸ்டேஜ் எல்லாம் இந்த கிரையோஜெனிக் ஸ்டேஜ் ஃபிளாக் ஆஃப் பண்ணி அடுத்த ராக்கெட்டுக்குள்ள ஸ்டேஜை ஃபிளாக் ஆஃப் பண்ணியிருக்கோம். நேற்றைக்கு அதே மாதிரி மகேந்திர ஒரு பெரிய சாதனை நடந்தது. இந்த பொதுவாக வந்து இந்த கிரையோஜெனிக் ராக்கெட் என்ஜினை வந்து ஹை ஆல்டிடியூட் டெஸ்ட்னு சொல்லுவாங்க. இந்த விண்ணில உள்ள அந்த மாதிரி வெப்பநிலை, அங்க உள்ள இந்த ப்ரெஷர் அதெல்லாம் சிமுலேட் பண்ணி டெஸ்ட் பண்ணணும். பட் அது டெஸ்ட் பண்ணால் ரொம்ப காம்ப்ளெக்ஸ் ப்ராசஸ் ஆகும். அதுக்கு ஆல்டர்னேட் ஆட்டு ஒரு new system, nozzle protection system நம்மளே டெவலப் பண்ணி அதை வச்சு நேற்று 100 செகண்ட் மொதல் ராக்கெட் ஃபிளைட் இன்ஜினை சக்ஸஸ்ஃபுல்லாக இது பண்ணி அந்த ப்ரெஸ்லாம் வந்திருக்கும். அது அடுத்த ஒரு சாதனை. இப்படி நிறைய நடந்துகிட்டே இருக்கு. இப்போ 2 நாளைக்கு முன்னுக்கு சந்திரயான் 5க்கு, சந்திரயான் 4க்கு முன்னுக்கு அப்புறம் வந்துட்டு சந்திரயான் 5 வந்து ஜப்பானும் இந்தியாவும் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு ப்ரோக்ராம், அதுக்குள்ள அப்ரூவல் கிடைச்சிருக்கு. இந்த வருஷம் ஆட்களை முத முத அனுப்புறதுக்கு ஆள் இல்லாம அன்க்ரூட் மிஷன் ஒரு வயாமித்ரான்னு ஒரு ரொபாட்டை வச்சு அனுப்ப போறோம். இதே மாதிரி நிறைய ப்ரோக்ராம் ISRO நடக்கும்.